இந்த ரெஸ்டாரண்ட்ல இந்த லேடிஸ் சர்வன் இவன் ஒரு சீட்டர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மெனு கார்டு மூலமா சொல்றான். ஆப்போசிட்ல இருக்கிற இவனுடைய பொண்டாட்டி அவன் என்ன சொல்றான்னு தெரியாம கண்ணாடி போட, ஏன் கண்ணாடி போடுறா அப்படின்னு சொல்லி இவன் சைடில் திரும்பி பார்க்கும்போது இவன் டக்குன்னு அந்த மெனு கார்டை மூடிட்டா. இவன் கேட்கறான், இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஒண்ணுமில்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போறா. மறுபடியும் அந்த லேடிஸ் சர்வர் அந்த டேபிளுக்கு காஃபி கொண்டு வந்து வைக்க, நான் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்கேன், இந்த நேரத்தில் எது காஃபி அப்படின்னு சொல்ல, ஸ்பெஷல் காஃபி சார், இது ஐஸ்கிரீம் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதில் மில்க் ஊத்துறா. அந்த கண்ணாடி டம்ளர்ல எழுதி இருந்தா அந்த ஃபாலோ மீயை இவனோட ஒய்ஃப் பார்த்துட்டா. அப்புறம் இவனோட ஒய்ஃப் வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் சார்ஜ் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறா. அங்க போன பின்னாடி அந்த லேடிஸ் சர்வெண்ட் கேட்கிற, என்னை ஏன் வர சொன்னா அப்படின்னு கேட்க, உன்னுடைய கணவர் வந்து உங்களை ஏமாத்துறான் அப்படின்னு இவ சொல்றா. என்னுடைய கணவரை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு இவ சொல்ல, இல்ல மேடம் உங்களுடைய கணவர் வந்து உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு இவ மறுபடியும் சொல்றா. என்னுடைய கணவரை பத்தி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு இவ சொல்ல, உங்களுடைய கணவர் பத்தி எனக்கு தெரியும், உங்களுடைய கணவர் வந்து ஆல்ரெடி என்னுடைய தொடர்புல இருந்தார் அப்படின்னு இவ சொல்றா. அந்த நேரத்துல அவளுடைய கணவர் வந்துட்டான். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ போக, இவன் கேட்கறான், லூசி அவகிட்ட நீ என்ன சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு கேட்க, உன்னுடைய மனைவி கிட்ட நான் உண்மையை சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு இவ சொல்றா. இந்த ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவன் சொல்றான், என்னோட ஒய்ஃபு கிட்ட நீ சாரி சொல்லணும், நான் தெரியாம பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு இவன் சொல்றான். நீ இப்படிலாம் பண்ணலைன்னா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் கோவமா பேசுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த டேபிள்ல ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அந்த லேடி சர்வன் அங்க வந்த பின்னாடி இந்த பெண்ணிட்ட மன்னிப்பு கேட்கிறா, நான் தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி இவன் சாரி சொல்றா. இந்த ஆண் நபர் சொல்றான், நீ என் கண்ணு முன்னாடி நிக்காத கிளம்பி போ அப்படின்னு சொல்ல இவன் கிளம்பி போயிட்டா. அடுத்து இவளுடைய கணவர் சொல்றான், லூசி வேலையை விட்டு போயிருவா அப்படின்னு இவன் சொல்றான். அதுக்கு பின்னாடி இவளுடைய ஒய்ஃப் சொல்றா, லூசியா அவளுடைய நேம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்ட பின்னாடி இவன் டக்குன்னு முழிச்சிட்டு என்ன சொல்றான்னா, இப்பதான் நேம் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு இவன் சொல்றான். அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ரெஸ்டாரண்ட்ல அந்த லேடிஸ் சர்வன் கிட்ட, லூசி நீ ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி அவகிட்ட பேசிட்டு இருக்கும்போது கட்டி பிடிக்கிறான். இவனுக்கு பின்னாடி அந்த லேடிஸ் சர்வன் வந்து நிக்கிறான். இவன் பேசிட்டு இருக்க அந்த பெண்ணு யாருன்னா இவனோட ஒய்ஃப் தான். இவன் அவனோட ஒய்ஃபை பார்த்துட்டு அதிர்ச்சியா நிக்கிறான். உன்னுடைய கல்யாண நாள் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ரிங்கை தூக்கி போட்டுட்டு கிளம்பி போறான்.